हर हर शङ्कर जय जय शङ्कर काञ्ची शङ्कर कामकोटि शङ्कर।
தங்களின் பெருமையை நிலைநாட்ட சில பணக்காரர்கள் நன்கொடை அளிப்பதாக காஞ்சி மகா பெரியவரிடம் புலம்பினார் பக்தர் ஒருவர். இருக்கட்டுமே, பெருமைக்காக என்றாலும் நல்ல விஷயத்திற்கு யார் பணம் தருகிறார்கள்? தர்மம் செய்யும் எண்ணம் சிலருக்குத்தானே இருக்கு. ஆனால் உண்மையான பக்தர்களை கடவுள் ஏற்கத் தவறியதில்லை. அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறார் என்பதற்கு தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் பற்றிய கதை ஒன்றை சொல்கிறேன் என்றார். தஞ்சை பெரிய கோவிலை ராஜராஜ சோழன் கட்டத் தொடங்கினார். சிற்பிகள் பணியில் ஈடுபட்டனர். சிற்பிகளின் தாகம் தணிய அவ்வப்போது மோர் தந்து உதவினாள் ஏழை பாட்டி ஒருத்தி. திருப்பணியில் தானும் பங்களிக்க வேண்டும் என்பது அவளின் விருப்பம். அரைக்கும் கல் ஒன்று அவளின் வீட்டில் இருந்தது. நீண்ட காலம் மருந்து அரைத்ததால் அது வழவழப்பாக மாறியிருந்தது. பிரதான சிற்பியிடம் அதைக் கொடுத்து, என்னோட உபயமாக இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். அவரும் கூம்பு மாதிரி செதுக்கி கோபுர கலசத்தின் மேற்பகுதியில் வைத்தார். கோயில் திருப்பணி முடிந்து கும்பாபிஷேகத்திற்கு நல்ல நாள் குறித்தபோது, சிவபெருமானே, நாடாளும் மன்னனாகிய நான் கட்டிய கோவிலின் கோபுர நிழலில் ஆனந்தமாக இருக்கிறீரா என மனதிற்குள் பெருமிதமாக கேட்டார் ராஜராஜன். பதிலளிக்கும் விதமாக அன்றிரவு, மன்னவா, என் பக்தை பாட்டியம்மா கொடுத்த நிழலில் ஆனந்தமாக இருக்கிறேன் என்றார் கனவில் தோன்றிய சிவன். திகைத்துப் போன் மன்னன், கோபுரத்தை அமைக்க பாட்டி யாராவது உதவி செய்தார்களா என விசாரித்தார். மோர் கொடுத்த பாட்டி மூலம் கல்லொன்று வந்த விபரத்தை தலைமை சிற்பி தெரிவித்தார். கோயிலுக்கு வரவழைத்த மன்னன் கோபுர வாசலிலேயே பாட்டியின் காலில் விழுந்து வணங்கினான். யார் உண்மையான பக்தர், அவரது பக்தி எப்படிப்பட்டது என்பதை கடவுள் நன்கறிவார். அவர் ஏழை, பணக்காரன் என்ற பேதம் பார்ப்பதில்லை என்றார் மகாபெரியவர். நன்றி.